சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே.
சீ, இவ மூஞ்சிலெல்லாம் முழிக்கணும்னு எனக்கு தலையெழுத்து எழுதியிருக்கு. யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவளே கண்ணு முன்னாடி கண்ணு முன்னாடி வந்து நிற்க. ச்சே. ஏம்மா ஒரு மாதிரி இருக்கு? சீனி வாங்க தானே போன, என்னாச்சுமா? என்னத்த சொல்ல, போகிற வழியில் அந்த மூதேவியை பார்த்தோம் டி. அதான் அந்த கடுப்பில் தான் ரெண்டு கொடுத்துட்டு தான் வந்தேன். யாரம்மா சொல்லுத? யார்கிட்ட போய் சண்டை போட்டு வந்த? சும்மா போயிட்டு வர மாட்டியாம்மா? ஏம்மா? ஏட்டி, நம்ம வீட்டுக்கு ஒருத்தி நம்ம அண்ணனை கல்யாணம் பண்ணி வந்தாலும் அந்த சிரிக்கே தான். ஆனால் அதை சிரிக்கி எல்லாரையும் கூப்பிட்டு ஊருக்கே விருந்து போட்டு விசேஷம் கொண்டாடிட்டு இருக்காட்டி அவள் ஏதோ தொழில் ஆரம்பிக்க போகிறாளாம். அதுக்கு பூஜை நடத்தி ஊரையே கூட்டி விருந்து போட்டுட்டு கிடக்காட்டி நீ இங்கே என்ன நிலமையிலேருந்து ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்க, அந்த கவலை அவளுக்கு கொஞ்சமாவது இருக்கான்னு பாரு. என்னதான் எதிரியாக இருக்கட்டும், இப்படியெல்லாம் செய்யலாம் மாட்டி சுசீலா. அந்த நாலு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்தேன். நீ எல்லாம் ஒரு பொம்பளைய உன் வீட்டுக்கு நாலு பேர் சாப்பிட வராங்களே, நல்ல கேள்வி கேட்டுட்டு தான் வந்தேன். கேட்ட கேள்வியில் அவளுக்கு ஒரு கூசல் கூட கிடையாது பார்த்துக்க. நீங்கள் என்னன்னாலும் சொல்லுங்கள், என் மனசுக்கு நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி திமிரா நிற்கா பார்த்துக்க. அவளை எங்கே போய் நல்லா இருக்க போகிறா? நாசமாக தான் போகிறா. நாத்தனா சா கிடக்காத ஊரை குட்டியில் கொண்டாடி கிடக்க அவள் வீட்டுக்கு நாலு பேர் சாப்பிட போகிறாள் கேவலம் இல்லாமல். எதிரியாக கூட இருக்கட்டும்மா, ஒருத்த இப்படி முடியாத இருக்கும்போது ஒரு எட்டு பார்க்க வேணாம், கேட்க வேணாம். என்ன சண்டைனாலும் இருந்தால் என்ன, இவன் நாளைக்கெல்லாம் ஒன்றுச்சு வரவே மாட்டாளோ? ஏம்மா உனக்கு எதுக்குமா இந்த தேவையில்லாத வேலை? அவ என்னமோ செஞ்சுட்டு போறா, நமக்கு தான் ஆகாதுன்னு ஆயிட்டுல. நீ எதுக்கு கிடந்து இப்படி கத்திட்டு கிடக்க? என்னால் முடியலம்மா, பேசவும் முடியல. சும்மா இருமா, நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கணும் தான் இங்கே வந்து இருந்தேன். நீ பாட்டுக்கு இப்படி போய் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன செய்ய? ஊர்க்காரியில எல்லாம் பார்க்கத்தான் செஞ்சாளுவ. ஊர்க்காரியிலா? ஏம்மா ருக்கம்மா அங்கே இருந்தாவளா? இல்லை இல்லட்டி, ருக்கு இல்லை. ஐயோ கடவுள் புண்ணியத்தில் அந்த பொம்பளை அங்கே இல்லை. இல்லைன்னா உண்மையை சொல்லியிருந்தேன்னா என் மானம் என்ன ஆகுது? இந்த அம்மாட்ட சொன்னாலும் புரிய மாட்டேங்க, சும்மா இருக்க மாட்டேங்க. எம்மா இனிமேல் நீ இப்படி யார்ட்டையாவது போய் ஊருக்குள்ளே சண்டை போட்டுட்டு இருந்தேன்னு வைவேன், நான் இங்கே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன் பார்த்துக்க. நான் பாட்டுக்கு சொல்லாம கொள்ளாம பையத்திட்டு போயிருவேம்மா. நீ சும்மா யார்ட்டையும் சண்டை போடாமல் இருமா, நானே நிம்மதியாக இருக்காதான் இங்கே வந்திருக்கேன். நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் போய் சண்டை போட்டுட்டு இருக்காத. அவ என்ன செஞ்சாதான் உனக்கு என்ன? நீ நம்ம தான் ஆவாதுன்னு வீட்டை விட்டு விரட்டிட்டோம்னா அவைய தொழில் பண்ணா என்ன, என்ன செஞ்சால் உனக்கு என்னம்மா? நீ பாட்டுக்கு உன் வீட்டில் சோத்தாக்கி சாப்பிட்டுட்டு இருக்கியா போறியா வரியான்னு மட்டும் பாருமா. எதுக்கு அவிழ்ட்டு இவிழ்ட்டு போய் சண்டை போட்டு கிடக்க? ஏம்மா இப்படி செய்த? உன் நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு ஏன் நிம்மதியும் கெடுக்க? என்ன பண்ணுது மக்களே, நான் சண்டைக்கு போனேன்னு நினச்சா போகிறேன். போகிற வழியில் அந்த மூதேவி பார்த்தேன், கண்ணுலேயே படக்கூடாதுன்னு தான் நினச்சேன். நேராக வந்து நிற்கி நான் என்ன செய்ய? பார்த்தாலும் என்னம்மா, நீ பாட்டுக்கு உன் பாட்டில் வர வேண்டியதானே? அவியல்கிட்ட போய் என்னத்துக்கு பேசிட்டு நிற்க? யார் யார் இருந்தாவ? எதுவும் சொன்னாவளா? ஒன்றும் யாரும் ஊர்க்காரவி எதுவும் சொன்னாலுவளோ? இல்லாட்டி நம்ம வசந்தி அங்கே நின்னா, வசந்தி இந்த மல்லியாலும் அப்புறம் இந்த சாவித்திரி இருக்காள், இவிய மூணு பேரும் தான் நின்றுட்டு இருந்தாவ. அவளுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலாட்டி, சண்டை போடாதீன்னு தான் சொன்னா, வேற ஒன்றும் சொல்லலை. ஏமா அது அமைதி அப்படி போகும்போது நம்ம போய் வழி நொழின்னு சண்டை போட்டேன்னு வைவே, நம்ம மேலே தான் தப்பு சொல்லுவாளுவ. அப்புறம் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் வர மாட்டா. இப்போ தான் ஏதோ இந்த வசந்தியக்கா ருக்கமெல்லாம் உன்ட்ட பேசுதாவ. நானும் போயிட்டேன்னா நீ இந்த ஊரில் ஒத்தையில தாம்மா கிடக்கணும், உனக்கு நாலு ஆள் வேணும்ல. எல்லாரும் உன்னை பற்றி மோசமாகவே பேசணும், அப்புறம் கடைசியில் உனக்கு யாரும் இருக்க மாட்டாங்கம்மா. உனக்கு டக்குன்னு எதுவும் முடியாமல் போனாலும் வச்சாலும் நான் அங்கேருந்து ஓடி வரதுக்குள்ளே இங்கே தான் நாலு ஆள் இருந்தால் தானே உன்னை பாப்பாவே.
சண்டையெல்லாம் போடாதம்மா. அவியவே செய்த பாவத்துக்கு அவ்வே அணிவு பவனி என்னத்தை போய் சண்டை போட்டு கிடக்க? எங்கள் வீட்டாரை வேற ரொம்ப நேரமாக பான் போட்டுட்டு இருக்காவ. நம்ம என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேம்மா, நீங்களே இரு. என்ன சும்மா யார்ட்டையும் வம்பு இழுக்காதம்மா, சும்மா இரு. நீ போய் போய் வழியில சண்டை போட்டின்னு ஒன்றும் தப்பாக பேசுவாம்மா. நம்ம மேலே அப்புறம் பிறவும் கோவம் கூடி கூடி தான் வரும். ஏற்கனவே நான் முடியாமல் கிடந்து இப்போ தான் ஆஸ்பத்திரிலேருந்து வந்திருக்கேன். கொஞ்சம் நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு தான் நான் அந்த ஆள் கூப்பிட்டப்ப கூட அவிய கூட போகாமல் நான் இங்கே இருந்துட்டு வாரேன்னு நான் இங்கே இருக்கேன். நீ அப்புறம் மறுபடியும் போய் சண்டை போட்டுட்டு இருந்தேன்னு அதில் என்ன அர்த்தம் இருக்குது? இப்போ நான் இங்கே இருந்து என்ன எனக்கு என்ன நிம்மதி கிடைக்கி? பேசாமல் இப்போ அந்த ஆள் கூட போயிருக்கலாம்ல. எங்கிட்டி ராணி வெளியில் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்கே, எங்கே போன?
ஏம்மா வெளியில இலையெல்லாம் தட்ட போனேன். அப்போ பார்த்தா நம்ம வசந்தி சாவித்திரி அக்காலாம் அங்கே நின்றுட்டு இருந்தாவ, மல்லி அக்கா எல்லாரும். அதாம்மா அவளை சாப்பிட கூப்பிட்டு அவி அங்கே முன்னாடி உட்கார்றேன்னாவ. அவளுக்குமே சாப்பாடு போட்டு வரேம்மா, நீங்கள் சாப்பிட்டுடுங்க. ஏதாவது வேணா கேளுங்க என்னம்மா.
ஆ போட்டி போய் பாரு. ஆமாம், இவ்வளோ நேரமாக குப்பை தட்ட போன?
ஏம்மா போன இடத்துல பிரச்சனை. எங்கள் மாமியாக்காரி வந்துச்சுமா, நல்ல ஏச்சு கொடுத்துட்டு போறா.
என்னத்துக்கா என்னத்துக்கு ஒன்றையும் ஏசுறா?
இருங்கம்மா சாப்பாடு போட்டு வந்துடுறேன். அவி அங்கே உட்காந்துருக்காவ, இலைய வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டு ஓடி வரேன்.
சரி போயிட்டு வாட்டி. இவளுக்கு என்ன கேடு? அவள் மவளை தான் விட்டுட்டு அவள் வந்துட்டாள், அவள் வீட்டை தான் விட்டுட்டு வந்துட்டாள், அவள் பாட்டுக்கு தானே இப்போ பழச்சிட்டு கிடக்கா. இவளுக்கு என்ன கேடுன்னு தெரிய மாட்டேங்கி. பார்க்க இடத்துலாம் சண்டை போடுதா ஏசுதா. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் அமைதியாக கிடந்தா. மவ துட்டை பூரா களவாண்டு போனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கம்முன்னு கிடந்தா, ஒரு சத்தம் இல்லாமல் இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டா மக வந்து சேர்ந்த உடனே. அவள் பாட்டுக்கு தானே அவள் பிள்ளைகளையும் புருஷனையும் பார்த்துக்கிட்டு ஏதோ ஒன்று செஞ்சு பொழைச்சிக்கிட்டு அவள் பாட்டுக்கு இருக்கா. இவளுக்கு சும்மா இருந்தால் என்ன கேடு? அவளை எங்கே பார்த்தாலும் ஏசியதும் சண்டை போடுறதும் இப்படியே இருக்காளேம்மா. இவளை அடக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டேங்க. நம்மளும் போனா பட்டும் போனா பட்டும் நினச்சா இப்படி செய்தாளே.
ருக்கம்மா நேரத்தோட வந்துட்டீங்களா? எட்டி உமா பாத்திமா.
ஏட்டி வசந்தி இவ்வளோ நேரம் ஆயிட்டு நேரத்தோடய வந்திருக்க வேண்டியதானே?
ஏம்மா நான் தான் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன்லம்மா. அவிய கூட இப்போ தான் வந்து இறங்குனேன். இறங்குனோடனே குளிச்சுட்டு அந்த ஆளை வந்தோம். வர வழியில் வேற இவிய வேற எப்படி வந்து சத்தம் போட்டு நின்னாவளா, அதை பார்த்துட்டு இவ்வளோ நேரம் ஆயிட்டுமா அங்கே பேசி முடிச்சுட்டு வாரக்கு.
ஏன்ட்டி அவள் எதுக்கு ஏசிட்டு அடக்கா? அவளுக்கு என்ன பிரச்சனையா? அவள் மக அப்படி கிடந்தா இவன் என்ன செய்வாளாம்? அவள் மக அடங்காமல் மருந்தை குடிச்சிருக்கா, அதுக்கு இவன் என்ன செய்வான்னு இவளை ஏசிட்டு போகிறாளாம்.
என்னத்த சொல்ல, ஆயிரம் தான் எதிரியாக இருந்தாலும் என் மகன் இப்படி சாக கிடக்கும்போது அவ ஒரு விசேஷம் வைக்கலாமா, ஊரை கூப்பிட்டு கொண்டாடலாமான்னு அவிய கோபப்படுதாவ. என்னத்தம்மா சொல்ல முடியும்? நம்ம பேசாதேன்னு சொன்னாலும் கம்முன்னு இருக்க மாட்டேங்க அவ. நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படி தூர தூக்கி போடவும் முடியல. நம்ம ஊர் கரையிலாயிட்டா வயசாகவும் ஆயிட்டு. நம்ம சும்மா இருங்கம்மா சும்மா இருங்கம்மா ஆயிரம் வாட்டி சொல்லுது, அவிய காதுலேயே கேட்காம அந்த குதி குதிச்சுட்டு போவ. நம்ம என்ன செய்ய, ராணி அக்காவை பார்க்கவும் பாவமாக தான் இருக்குது. நம்ம யாருக்கும் ஒன்றும் சொல்ல முடியாதம்மா, யாரும் கேட்காத மாதிரிலாம் இல்லை. ஆனால் பாவம் ராணி அக்காலாம் ஒன்றும் பேசல அவியலை. நீங்கள் என்னமோ சொல்லிட்டு போங்க, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படிதாங்கம்மா சொன்னாவ. வேற ஒன்றும் சொல்லலை ராணி அக்கா பாவம்.
அவள் என்னைக்கிட்டே வாய் பேசியிருக்கா? யார் அக்கிரமாக அவள் பேசியிருக்கா? யார்கிட்டையும் ஒரு வாய்க்கும் ஒரு வம்புக்கு அவள் போனதில்லை. எங்கே போனாலும் அவள் அமைதியாக தான் இருப்பாள். ஆனால் அவள்கிட்ட வம்புழுக்கத்தான் இவளுக்கெல்லாம் இப்படி பாஞ்சிட்டு வராளுவ. அவள் பாட்டுக்கு அவள் பிள்ளைகளை வச்சுட்டு என்னத்தையோ செஞ்சு பொழைச்சிட்டு இருக்காள். இவளை சும்மா விட வேண்டியதானே, எங்கே போனாலும் துரத்திட்டு வந்துடுறா இவ.
அதான் பாருங்க ருக்கம்மா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிட்டாவளோ என்னன்னு தெரிய மாட்டேங்க. அவளை இப்படி ஏசிட்டு கிடக்காவ. நம்ம போய் பேசினாலும் சும்மா இருக்க மாட்டேங்க அவ.
இவ மக எப்படி முடியாம கிடக்கானா ஊரே அமைதியாக கிடக்கணுமோ? அவ கொழுப்பெடுத்து போய் காசை திருட்டுனான்னு ஊரெலாம் கேவலம் பேசதான் செய்யும். அப்புறம் திருநவில கூப்பிட்டு கொஞ்சவா செய்வாவ? கேவலம் பேசினாவன்னு அந்த அசிங்கம் தாங்க முடியாம மருந்தை குடிச்சிட்டா இதுக்கு என்ன செய்ய முடியுமா?
சரி அந்த கழுதையெல்லாம் கிடக்கட்டும். அவளை நான் எங்கேயாவது ரோட்டில் பார்த்தேன்னா பிடிச்சிக்கிட்டுதான்ட்டு நல்ல ரெண்டு ஏச்சு கொடுத்தா தான் கம்முன்னு இருப்பா. ஊரில் இருக்க எல்லார்ட்டையும் வம்பிழுத்துட்டாக்களோ. நீ உட்கார வசந்தி, சாப்பிடுவோம். எங்கே அவளுக்கெல்லாம் எங்கே வெளில இருந்துட்டாளுவளோ?
ஆமாம்மா, அங்கே உட்காந்துருக்காவ எல்லாரும் சாப்பிடுறதுக்கு. நான் தான் உள்ளே வந்தேன். உமா இங்கே இருக்கேன்னாவள அதான் உள்ளே வந்தேன்.
சரி இருட்டி சாப்பிடுவோம், உட்காரு.